கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதியில இருந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதி வரைக்கும் முன்னூற்றி அறுபத்தொரு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. எதுக்காக வழங்கப்பட்டுச்சு, யார் வழங்கினாங்க அப்படின்றத பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்று பாராளுமன்ற உரையில குறிப்பிட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான பார் லைசன்ஸை கொடுத்திருக்கிறாங்க. பார் லைசன்ஸ் கொடுத்து ஆட்சி செய்யறதுக்கு வந்திருக்கிற விஷயத்தை பார்க்கும்போது வியப்பா இருக்கு, இவங்கெல்லாம் அரசியல்வாதிகளா அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள்ள தோணுது. சரி, இந்த பார் லைசன்ஸ் எந்தெந்த மாகாணங்களுக்கு எத்தனை எத்தனை பார் லைசன்ஸ் வழங்குறாங்க அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். மேல் மாகாணம், மேல் மாகாணத்துல பாத்தீங்களா இருந்தா நூற்றி பத்து பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. அதே போன்று தென் மாகாணத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா தென் மாகாணத்துல வந்துட்டு காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை இருக்குது. இந்த மாவட்டங்களுக்கு நாற்பத்தெட்டு பார் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க வட மாகாணத்தை எடுத்து பார்த்தோமாக இருந்தா யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு இந்த அஞ்சு மாவட்டங்களும் இருக்குது. இதுல முப்பத்தி ரெண்டு பார் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதே போன்று கிழக்கு மாகாணத்தை நீங்க எடுத்து பாத்தீங்களா இருந்தா கிழக்கு மாகாணத்துல இருபத்தி ரெண்டு லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. கிழக்கு மாகாணம்டா திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த மூன்று மாவட்டங்களுக்கு உரியதான் கிழக்கு மாகாணம். அதே போன்று நாங்க மத்திய மாகாணத்தை எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா மத்திய மாகாணம் வந்துட்டு கண்டி, நுவரெலியா, மாத்தளை இந்த மத்திய மாகாணத்துல வந்து நாற்பத்தஞ்சு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. சின்ன மாவட்டங்களை பாதெல்லாம் நாற்பத்தஞ்சு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. வடமத்திய மாகாணத்தை எடுத்து பாத்தீங்களா இருந்தா ரெண்டு மாவட்டங்கள் இருக்குது, பொலன்னறுவை, அனுராதபுரம். அந்த மாவட்டத்துல பதினான்கு பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. அதே போன்று வடமேல் மாகாணத்தை எடுத்து பாத்தீங்களா இருந்தா புத்தளம், குருநாகல் மாவட்டத்தை நீங்க எடுத்து பாத்தீங்களா இருந்தா முப்பது பார் லைசன்ஸ் அதுல வழங்கப்பட்டிருக்குது. அதே போன்று ஊவா மாகாணத்தை எடுத்து பாத்தீங்களா இருந்தா சப்ரக, அதாவது ஊவா மாகாணத்துல வந்துட்டு பதுல்ல, மொனராகல் இருக்குது. இந்த மாவட்டங்களுக்கு முப்பது பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. அதே போன்று சப்ரகமு மாகாணத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்களா இருந்தா கேகால, ரத்னபுரி மாவட்டங்களுக்கு முப்பது பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்குது. இதுல நூற்றி அறுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு லைசன்ஸ் வந்துட்டு வைன் ஸ்டோர்ஸ் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. யோசிச்சு பாத்தீங்களா? இது அட என்னடா இது, குடிகாரனுங்களுக்கு குடிகாரனுங்களை வளர்க்கறதுக்காக வேண்டி. அதான் இந்த அரசியல்ன்றது வந்து சாராய போத்தல கொடுத்த அந்த சாராயத்துக்கு அடிக்ட் ஆகின ஒருத்தனுக்கு சாராய போத்தல கொடுத்தா அவன் தாராளமா ஓட் போட்டுருவான். அதை பேஸ் பண்ணி தான் இவங்க செஞ்சாங்களா என்றது தெரியாது, சந்தேகம்தான். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ரணில் இந்த பார் லைசன்ஸ் கொடுத்தார் இந்த முறை வெற்றி பெறதுக்கு வெற்றி பெறணுன்றதுக்காக வேண்டி. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பஸ்ஸுகளை என்ன செஞ்சாரு, பங்கிட்டு கொடுத்து கொண்டிருந்தார், பஸ்ஸுகளை பங்கிட்டு கொடுத்து கொண்டிருந்தார். அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்களை பாத்தீங்களா இருந்தா கெஞ்சி கூத்தாடி கொண்டிருந்தார். ஐயோ எங்களை பாவம் பார்த்து புண்ணியம் பார்த்து எங்களுக்கு ஓட் போடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அவருடைய கதைகள்லாம் அமைஞ்சிருந்தது. ஆனா எதுவுமே செய்யாத அனுரகுமார திசாநாயக்க வெறும் கதையை மட்டும் கதைச்சு ஜனாதிபதி ஆயிருக்கிறார். இதுதான் மக்களுடைய மாற்றம். இது ஜன அதாவது அரசியல்வாதிகளுடைய மாற்றங்கள் இல்லது, மக்களுடைய மாற்றம்ன்றது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நேற்றைய தினம் தமிழ் எல்லா அமைச்சர்மார்களும் வந்துட்டு தங்களுடைய கன்னி உரைகளை ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த வகையில தமிழ் பேசக்கூடிய அமைச்சர்மார் ஒரு சிலருடைய அந்த பேச்சுக்கள் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றத நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்குரிய லிங்க் இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ற பேர்ல நான் ஒரு லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க, அவங்க எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். இதுல விசேடமாக நீங்க பாத்தீங்களா இருந்தா எல்லோரும் கதைச்சது பொதுவான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஜாதி, மதம், மொழி இந்த இனங்களுக்கு இந்த இனங்க இனவாதம் இருக்கிற காரணத்தினால தான் நிச்சயமாக எங்களோட நாட்டில் பிரச்சனைகள் இருக்குது, அந்த இனவாதம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே போன்று விசேடமாக ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் எடுத்து பார்த்தீங்களா இருந்தா அவர் வந்துட்டு ஆரம்பித்தது என்னன்னு சொன்னால், நான் வந்துட்டு இந்த என்னது புனிதமான அந்த தியாகத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிச்சு தலைவர் மேதகு அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும், அது அதோட வந்துட்டு தமிழ் மண்ணை தமிழ் மானத்தை காக்க காக்கிறதுக்காக வேண்டி உயிர்களை இட்ட அந்த வீரர்களுக்காக வேண்டி ரோஹண விஜய் வீரர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிற மாதிரி அவர் கதையை சொல்லியிருந்தார். அதே போன்று இந்த யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்ற எல்லா மக்களையும் அவர் சேர்த்திருந்தார். ஒரு நல்ல விடயம். நான் வளமையாக சொல்ற விஷயம்தான், நல்ல விடயங்கள் பேசினா நான் நிச்சயமாக அதை வரவேற்பேன் அப்படின்றது நிச்சயமாக நாங்கள் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஆனால் முட்டாள்தனமாக நடந்து கொண்டால் அதையும் நாங்கள் சொல்லி காட்டுவோம், பிழைகள் செய்தால் அதையும் நாங்கள் சொல்லி காட்டுவோம் அப்படின்றத நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நேற்று இவர் அமைச்சர்னு கூப்பிட்டுறதுக்காக வேண்டி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இவர் அமைச்சர்னு சொல்றீங்கன்னு சொல்லி. அதாவது நேற்றைய தினம் நான் அந்த உரை நிகழ்த்தும் போது, நேற்றைய தினம் நான் வந்துட்டு செய்தி சொல்லும் போது அவர் சொன்ன விஷயங்கள் இருக்கு தானே, அவர் சொன்ன விஷயங்கள் அடித்த விஷயத்தை சொல்லியிருந்தார் தானே. அப்போ அவரை வந்துட்டு ஒரு அமைச்சராக்கணுன்ற நோக்கத்தோடு தானே ஓட் போட்டிருந்தாங்க. அப்போ அமைச்சர்ன்ற எண்ணம் தானே மக்களுக்குள்ள இருக்குது. அதனால அந்த மக்களுக்காகத்தான் நான் அமைச்சர்னு சொன்னனோ தவிர அவர் அமைச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லலை. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான்றது நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த எல்லோரும் பேசின விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஜாதி மதத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஹிஸ்புல்லா மாதிரி தான் பேசிக் கொண்டிருந்தாரு, எல்லாரும் மாதிரி தான் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆகவே இதுக்கு பதிலளிக்கும் மூலமாக இதுக்கு முன்னர் நடந்த முதலாவது பாராளுமன்ற நிகழ்வுல வந்துட்டு ஹரணி அமரசூரி அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், ජාතිවාදයට ඉඩ නොතියන බව අපි අවධාරණය යොමු කරනවා அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜாதிவாதம் இருக்கக்கூடிய, அதாவது இனவாதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்குமா இருந்தா அதுக்கு நாங்க இடமே வைக்க மாட்டோம். அப்படி யாராவது முன் வருவாங்களா இருந்தா அதை அழிக்கிறதுக்காக வேண்டி நாங்க எந்த விதமான நடவடிக்கையை வேண்டாலும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க முந்த நாள் பாராளுமன்றத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, நிகழ்த்திட்டாங்க. அதுலேயே எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் அதுக்கு அதுக்குரிய மாதிரி செயற்பட்டீங்களா சரி. நம்மளோட நிகழ்ச்சியில நான் வளமையா சொல்றதுதான், ஜாதி மதம் மொழி இனம் கடந்து மனிதர்களாக வாழுங்கள் அப்படின்றத என்னுடைய கோரிக்கையும். அதே போன்று பாதைகளை சொல்லும் போது கவனமாக சென்று சென்று கொள்ளுங்க அப்படின்றது என்னுடைய கோரிக்கையா இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்களா இருந்தா ஓட்டமாவடி நாவலடி அப்படின்ற ஒரு இடத்துல நாவலடி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் பட்டுச்சு. ஒரு ஆட்டோவில் வந்துட்டு ஒரு லொரி மோதி, லொரி அல்லது டிப்பர்னு சொல்லப்படுது, அது மோதின காரணத்துக்காக காரணத்தால ஆட்டோவில் இருந்த ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறாரு. அந்த விஷயத்தை நான் வந்துட்டு ஆக்சிடென்ட் அப்படின்ற பேர்ல, Nawaladi Accident அப்படின்ற பேர்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். என்னன்னு சொன்னா, நம்ம போகக்கூடிய ப பயணங்களை கவனமாக நீங்க போனீங்களா இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆட்டோ ஓடிட்டு போனவருக்கு காயங்கள் ஏற்பட்டு காலும் உடைஞ்சதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. பின்னால் இருந்தவர் வந்துட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்றது ஒரு விஷயம். எனவே சாரதிகளே, நீங்கள் எல்லாரும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஆட்டோக்காரர்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஒரு பயணியை நீங்கள் ஏற்றி கொண்டு போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், உங்களுக்கு பின்னுக்கு இருந்து வரார், உங்களை நம்பி வரார், அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்குது. எனவே அந்த பொறுப்புகள்ல இருந்து விலகி விடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே போன்று இந்த வெளிநாட்டில் இருந்து வாகனம் இறக்குற சம்பந்தமாக நம்ம கதைச்சிருந்தோம், அப்படித்தானே? பிப்ரவரி மாதம் வந்துட்டு வாகனம் இறக்க போறாங்க, எனவே வாகனங்களுக்கு விலை குறையும் அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே புது வாகனத்தை புது வாகனங்களுக்கு இருக்கிற விலையை விட அதிகமான விலையை வந்துட்டு இப்போ பாவிச்ச வாகனங்களை விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆகவே நீங்க உங்களோட காசுகளை சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க, பிப்ரவரி மாதம் வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எனவே இன்றைய நியூஸை பார்க்கும்போது இடி விழுந்த மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னு சொன்னால் வாகன இறக்குமதியின் போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வீதமான வரிகளை செலுத்த வேண்டி இருக்குதாம். வாகன இறக்குமதியின் போது வரிகள் அதிகமாக இருக்கிறதா, இறக்குமதி வரிகள் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வாகனங்கள் ஏற்கனவே இருந்த வாகனங்களை விட விலை கூடத்தான் இலங்கையில விற்க வேண்டி வரும் அப்படின்ற ஒரு புரளி ஒன்றை கிளப்பி விட்டுருக்கிறாங்க வாகன இறக்குமதி செய்யற செய்யக்கூடியவங்க. எனவே வாகனம் வாங்குறது அப்படின்றது கனவா அப்படின்ற மாதிரி ஒரு தலையிடி மாதிரி இருக்குது. எனவே மக்களே, நீங்க உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்க காசை சேர்த்து வைங்கன்னு சொல்லி அதுல இருந்து நான் வாபஸ் வாங்கிக் கொள்றேன். என்னன்னு சொன்னா என்ன நடக்கும் அப்படின்றது யூகிச்சு கொள்ள முடியாம இருக்குது. ஒரு வேளை வேலை குறையலாம், சில வேளை கூடலாம். இப்ப இன்றைய நியூஸை பார்க்கும்போது கூடுன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வாகன வரிகள், இறக்குமதி வரிகளை எல்லாம் சேர்த்து நாங்கள் விற்கும் போது இருக்கிற வாகனத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க வியாபாரிகளே. நீங்க புதுசா கொண்டு வர வாகனத்தை மட்டும்தான் விலை கூட்டி விற்கணுமோ தவிர இங்கே உள்ள உள்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற வாகனங்கள், ஏற்கனவே இறக்குமதி செஞ்ச புது வாகனங்களா இருந்தாலும் சரி, பழைய வாகனங்களா இருந்தாலும் அதெல்லாம் விலை கூட்டி வித்தால் நிச்சயமாக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. எனவே அரசாங்கம் இது சம்பந்தமாக நீங்க உங்களுடைய அவதானத்தை இதுல செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா விஷயத்தையும் பத்தி கதைக்கிறீங்க, இந்த வாகன விஷயத்தை பத்தி கதைச்சு கொள்றீங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு வியாபாரிக்கும் ஒரு வாகனம் வாங்குறது கனவாக இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு மக்களுக்கும் வாகனம் வாங்குறது கனவாக இருக்குது. ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒரு பைக்காவது வாங்கி ஓடணும்ன்ற ஆசை கனவாக இருக்குது. அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்கன்னு கேட்டுக்கொள்றேன். சரி, சந்தை பக்கம் நாங்க போவோமாக இருந்தா இப்ப கிட்டத்தட்ட மழை பெஞ்சு அனர்த்தங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த அனர்த்தத்தின் போ அனர்த்தத்தின் காரணமாக மீன்பிடிகள்லாம் தடைப்பட்டிருந்துச்சு. இதன் விளைவாக மீன்களுடைய விலை அதிகரித்து சென்றிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. சரி, அந்த வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா மீன்களுடைய விலையை நாங்க பார்த்தோமாக இருந்தா அருக்குலா மீன் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா ஒரு கிலோ. அருக்குலா மீன் ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. பாறை மீனை நீங்க எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபா போகுது. அதே போன்று லின்னான்னு சொல்லக்கூடிய சில இடங்கள்ல அது செமன் போலன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல லின்னான்னு சொல்லுவாங்க. அந்த செமன் செமனுக்கு வருந்தானே மீன், அந்த மாதிரி அந்த லின்னா மீன் வந்து ஆயிரத்து நூறு ரூபா விலை போகுது ஒரு கிலோ. அதே போன்று நீங்க சூடை அல்லது சாலை என்று சொல்லக்கூடிய மீன் இருக்குது, சாலை மீன் அல்லது சூடை மீன் சொல்லுவாங்க. இந்த மீன் ஒரு கிலோ நானூறு ரூபா போகுது. அதே போன்று கிழவாழை மீன் சொல்லக்கூடிய மீனை பார்த்தீங்களா இருந்தா ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபா போகுது. சூர மீன் தெரியுமா? சூர மீன் அது சிங்களத்தில் வந்துட்டு எட்டவல்லான்னு சொல்லுவாங்க. அது வாயெல்லாம் சும்மா அரிப்பு ஏற்படும் அதை சாப்பிடும்போது. அந்த மீன் ஒரு கிலோ அறுநூறு ரூபான்னு தெரிவிக்கப்படுது. அதே போன்று இறாலை பார்த்தீங்களா, சாதாரணமான இறால் வந்துட்டு ஆயிரத்தி நானூறு ரூபா, பெரிய இறால்கள் வந்துட்டு நாலாயிரம் வரைக்கும் போறதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா இந்த வாடி இறால் பண்ணையில் இருக்கக்கூடிய இறால்கள் எல்லாம் எங்க சென்றுட்டு ஆறுகளுக்கும் ஊர்களுக்கும் சென்ற காரணத்தினால இறால்களுடைய விலைகளையும் கூட்டி வச்சிருக்கிறாங்க. எனவே பெரிய மீன் எல்லாம் சாப்பிட்ட எல்லாரும் சின்ன மீனையும் சாப்பிடணும், அப்படித்தானே? சாப்பிடக்கூடிய மீன்கள் என்ன இருக்குது இதுல அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா சூட மீன், சால மீன் இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. சிலர் ஏழைகள் சாப்பிட்டு இருப்பாங்க, சிலர் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் மிடில் கிளாஸ் எல்லாம் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. மிடில் கிளாஸ்ன்னு சொன்னா ரொம்ப லோ இல்லை, மிடில் சாதாரணமானவங்களை வந்துட்டு பெரிய பெரிய மீன்கள் தான் சாப்பிடுவாங்க. சில வீடுகள் அதுவும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த சாலை சூட மீன் வந்துட்டு நானூறு ரூபாய்க்கு இருக்குது. சின்ன மீனும் சாப்பிடத்தானே வேணும், அப்படித்தானே? அதே மாதிரி சூற மீன் இருக்குது, வாய் அரிச்சு அரிச்சு இருக்கணுமா இருந்தால் சூற மீனும் இருக்குது. எனவே அதையும் சாப்பிடலாம். மீன்களுடைய விலையும் போயிருக்குது, மரக்கறியுடைய விலையும் போயிருக்குது. இந்த காரணத்தினால அரசாங்கம் தான் விலையை கூட்டிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுக்க போறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சொந்தமா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல பாடசாலைக்கு போயிட்டு எனக்கு சர்டிபிகேட் கிடைக்கலையே, அரசாங்கம் அங்கீகரித்த ஒரு சர்டிபிகேட் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இதோ உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. எக்ஸ்லேடியா மெஹந்தி சென்டர் அப்படின்றவங்க வந்துட்டு இந்த மெஹந்தி டிசைனை படிச்சு கொடுக்குறாங்க ஆன்லைன் மூலமாக. இது ஒரு கோர்ஸா நடக்குது. இந்த கோர்ஸ்ல நீங்க இணைஞ்சு படிச்சீங்களாக இருந்தா மெஹந்தி சம்பந்தமான எல்லா அறிவையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொள்றது மட்டும் இல்ல, இந்த கோர்ஸ் முடிகிற கட்டத்துல அரசாங்க அங்கீகாரத்தோட உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். அந்த சர்டிபிகேட் எடுத்துக்கொண்டு நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுமா போகலாம். இல்ல வீட்டில இருந்து கொண்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நீங்க மெஹந்தி போட்டு நீங்க சம்பாதிக்கணுமா சம்பாதிக்கலாம். அப்படி இல்ல மெஹந்தி போடுறது எப்படின்னு நீங்களும் இதே மாதிரி படிச்சு கொடுத்து சம்பாதிக்கணுமா நிச்சயமாக சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம அரசாங்க அங்கீகாரத்தோட உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்குது. அந்த வேல்யூவை நீங்க பெற்றுக்கொள்ளணுமாக இருந்தா திரையில தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்களா இருந்தா நீங்க அவங்களோட இடத்துக்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்ல. உங்களோட போன்லயே உங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு நீங்க வீட்டுல இலகுவான முறையில கற்றுக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். எக்ஸ்லேடியா மெஹந்தி சென்டர் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட கதைச்சி அதிகமான டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளுங்க.